சூதாட்ட செயலி விளம்பரத்தில் நடித்ததற்காக நடிகர்கள் ராணா, விஜய் தேவரகொண்டா, பிரகாஷ்ராஜ் உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது நடிகர் நடிகைகள் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. ஆன்லைன் சூதாட்டங்களை விளையாடும் பலர் தங்களுடைய பணத்தை இழந்து தற்கொலை செய்யும் நிலைக்கு சென்று விடுகின்றனர். இதனால் இந்த செயலியை தடை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இதனிடையே ஆன்லைன் சூதாட்டங்கள் மற்றும் சட்டவிரோத சூதாட்ட செயலிகளை பல திரைப்பிரபலங்கள் விளம்பரப்படுத்தி வருகின்றனர். திரைப்பிரபலங்கள் இதுபோன்ற சட்டவிரோத விளம்பரங்களில் நடிப்பது குற்றம் என்றும் சமூகத்தை சீரழிக்கும் செயல் என்றும் பல குற்றச்சாட்டுகளும் எழுந்தது. இந்த நிலையில்தான் தெலுங்கானாவை சேர்ந்த பனீந்திர சர்மா என்னும் தொழிலதிபர் சூதாட்ட செயலிகளை விளம்பரப்படுத்தும் பிரபலங்கள் கமிஷனாக பெரும் தொகையை பெறுவதாக புகார் அளித்திருந்தார். இதன் அடிப்படையில் இருபத்தி ஒன்பது நடிகர்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. மார்ச் மாதம் சூதாட்ட செயலிகளில் விளம்பரப்படுத்தியதாக நடிகர் பிரகாஷ்ராஜ், விஜய் தேவரகொண்டா, ராணா டகுபதி, நடிகைகள் நிதி அகர்வால், மஞ்சுலட்சுமி, ஸ்ரீமுகி, பிரணீதா, வர்ஷினி கிருஷ்ணன் மற்றும் சில யூடியூபர்கள் என இருபத்தி ஒன்பது பேர் மீது ஒன்றிய அரசின் ஐடி சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இவர்கள் மீது ஹைதராபாத் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் அப்போதே பிரகாஷ்ராஜ் உள்ளிட்ட பல நடிகர்கள் மன்னிப்பு வீடியோவை வெளியிட்டிருந்தனர். இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு ஆன்லைன் சூதாட்ட விளம்பரங்களில் நடிப்பதில்லை என்று தெரிவித்த பிரகாஷ்ராஜ் இதுகுறித்து காவல்துறையிடம் விளக்கம் அளிப்பேன் என்றும் கூறியிருந்தார். இருந்தபோதிலும் இந்த சூதாட்ட வழக்கில் திரைப்பிரபலங்கள், யூடியூபர்கள் என இருபத்தி ஒன்பது பேர் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவை செய்துள்ளது.